Hi friends, welcome to KDM lifestyle. இன்றைக்கி ஒரு நார்மல் பிளவுஸ் கட்டிங் தாங்க பார்க்க போகிறோம். மடித்து கீழே அடிக்கிறதுக்காக நான் 1.5 இன்ச் விட்டுருக்கிறேன் பாருங்கள். நான் வந்து ரோட்டு மேலே கடை வச்சுருக்கறனால வண்டிகள் அதிகமாக போகிறனால கொஞ்சம் சத்தமாக கேட்குது, கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கிங்க. இப்போ அப்படியே வந்து நம்ம பின்பக்க கழுத்துலேருந்து ஷோல்டர்லேருந்து கழுத்து முன்ன எல்லா அளவும் கரெக்டாக இருக்குதான்னு பார்க்கணும். இப்போ பாருங்கள், ஒரு பக்கம் பேக் டாட் இருக்குது, ஒரு பக்கம் பிரிஞ்சிருக்குது. இப்போ எல்லாமே கரெக்டாக இருக்குதான்னு பார்த்து நடு சென்ட்ரு எதுவோ அந்த மேலே கழுத்துக்கிட்டேருந்து பார்த்திங்கன்னா நடு சென்ட்ரு கிடைக்கும், அதுதான் நமக்கு அளவு. இப்போ வந்து பின் உயரம், கழுத்து உயரம் பார்த்திங்கன்னா கரெக்டான மார்க்கு. அதுலேருந்து அரை இன்ச்சு எக்ஸ்ட்ரா நான் தையலுக்காக விடுறேன். இப்போ பேக் ஹைட்டு உயரம் பார்த்துக்கலாம். டாட்லேருந்து மேலே கரெக்டான அளவு அரை இன்ச்சு நான் எக்ஸ்ட்ரா விட்டுருக்கிறேன். இப்போ அப்படியே நான் மார்க் பண்ணோம் இல்லைங்க, அதுலேருந்து தான் நான் அப்படியே வந்து கழுத்தோட அகலம் எடுத்துக்கிறேன். நம்ம வந்து இருக்கிற ப்ளவுஸில் எல்லாமே ஒரு அரை இன்ச்சு சேர்த்து விட்டுட்டோம்னா நமக்கு ப்ளவுஸ் கட்டிங் முடிஞ்சுது. இப்போ பாருங்கள், இப்படி கழுத்து வச்சு வரைஞ்சா கொஞ்சம் அகண்ட மாதிரி இருக்குது. அவங்க வந்து முன்ன உடம்பா இருந்தாங்க, இப்போ கொஞ்சம் இளைச்சதுனால நான் இன்னும் கொஞ்சம் உள்ளடக்கி நான் கட் பண்ணிக்கிறேன். இப்போ அப்படியே அளவு வச்சு ஷோல்ட்ரு அளவு எல்லாமே நான் விட்டுருக்கிறேன். கரெக்டான அளவு அரை இன்ச் எக்ஸ்ட்ரா. இடுப்புக்கிட்டையும் கரெக்டான மார்க் விட்டுருக்கிறேன். அந்த நான் மார்க் போட்டோம்லங்க, அது கரெக்டாக இருக்கணும். இப்போ பாருங்கள், தையலுக்காக அரை இன்ச்சு நான் மேலே தான் வச்சுருக்கிறேன். அப்புறம் இடுப்புக்கிட்ட ஒரு மார்க் பண்ணிக்கிட்டேன். பண்ணி அவ்வளோதான், அப்படியே எடுத்துடலாம். உங்கள்கிட்ட கொடுத்துருக்குற அளவு ப்ளவுஸ்லேருந்து அரை இன்ச்சு எக்ஸ்ட்ரா எடுத்திங்கன்னா எல்லாமே கரெக்டாக வந்துடும். இப்போ பாருங்கள், அரை இன்ச்சு நான் எக்ஸ்ட்ரா எடுத்ததுலேருந்து தான் நான் எல்லாத்துக்கும் கோடு போடுறேன். ஒரு ஸ்கேல் அளவு தான் நான் துணி விட்டுருக்கிறேன். எனக்கு உள்ளே அதிகமாக துணி வேண்டான்னு சொன்னதுனால இவங்களுக்கு வந்து பின்னாடி பேக் ஹைட்டு 13.25 இன்ச்சு வருது. நான் 1.5 இன்ச்சு வச்சு தான் மார்க் பண்ணுறேன். இந்த ஆம்கோல் ரவுண்ட் வந்து கண்டிப்பாக நம்ம ப்ளவுஸ்லேயுமே நம்ம வரைஞ்சதுலேயும் கரெக்டாக இருக்குதான்னு பார்க்கணும். கண்டிப்பாக நம்ம ஒரு தடவைக்கு 2 தடவை நம்ம ஆம்கோல் ரவுண்டு வந்து டேப் லூஸ் இல்லாமல் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக வச்சு கண்டிப்பாக நம்ம வந்து அளந்து பார்க்கணும். எனக்கு 7.75 8 இன்ச்சுக்கு ஒரு பாயிண்ட் கம்மியாக இருந்தது. இப்போ எனக்கு அதே மாதிரி அளவு ப்ளவுஸில் இருக்குதான்னு பார்க்குறேன். இப்போ எனக்கு கரெக்டாக மேட்ச் ஆகுது. அதனால் நான் அப்படியே நான் மார்க் பண்ணிக்கிறேன். அவ்வளோதாங்க. இன்னும் கொஞ்சம் நான் கழுத்து வந்து உள்ளே அடக்கியே நான் வெட்டிக்கிறேன். அவ்வளோதாங்க. அந்த ரவுண்ட் ஷேப் நம்ம இதெல்லாம் பழக பழக நம்ம கரெக்டாக வந்துடும்.
என்னோடய கட்டிங் வீடியோ உங்களுக்கு ஏதாவது கேட்கணுன்னு தோணுச்சுன்னா கண்டிப்பாக கமெண்ட்டில் கேளுங்க. எனக்கு இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாத்துக்கும் ரொம்ப நன்றி. இனி வரும் சப்ஸ்கிரைபர் எல்லாத்துக்கும் ரொம்ப நன்றிங்க. உங்களோட சப்போர்ட்டில் தான் நான் வந்து அடுத்தடுத்து வீடியோ போடணும்னு ஆசைப்பட்றேன். கண்டிப்பாக நீங்கள் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். என்னோடய வீடியோவில் உங்களுக்கு ஏதாவது நான் மிஸ்டேக் பண்ணால் கூட நீங்கள் கண்டிப்பாக சொல்லுங்கள், நான் அதை மாற்றிக்கிறேன். தொடர்ந்து எனக்கு உங்களோட சப்போர்ட் கொடுத்துக்கிட்டே இருங்க. இப்போ நான் 1.5 இன்ச்சு அளவுக்கு விட்டேன் பாருங்கள், அதுக்கு அங்கே ஒரு அர்க்காத்தும், நம்ம பின்னாடி மார்பு சுற்றளவு வச்சு அதுக்கு ஒரு அர்க்காத் பண்ணிக்கிறேங்க. கம்பல்சரி நம்ம எல்லா பக்கமும் எந்தெந்த இடத்துல அர்க்காத் பண்ணணுமோ கண்டிப்பாக பண்ணிக்கணும். கைக்கிட்ட கொஞ்சம் எக்ஸஸாக இருக்கிறதெல்லாம் நான் கட் பண்ணி எடுத்துக்கிறேன். கை மடித்து எம்மிங் பண்ணுறதுக்கு நான் 1.25 இன்ச் அளவு தான் விடுறேன். ஒரு சிலர் 1.5 2 கூட விடுவாங்க. நான் 1.25 இன்ச்சு விட்டால் போதுன்னு விட்டுட்டேன். இப்போ அப்படியே வந்து நம்ம கையை திருப்பி போட்டு நம்ம எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், உள்ளே இதெல்லாம் இப்படி மடங்கி இருக்கக்கூடாது. மடங்கி இருக்கிறப்ப நம்ம பார்க்காம எடுத்துட்டுட்டா அளவுகள் எல்லாம் குறைஞ்சி போயிடும். அதனால் எல்லாமே சுருக்கம் இல்லாமல் கரெக்டாக பார்த்து எடுத்துக்கணும். கரெக்டாக கைக்கிட்ட கரெக்டான அளவு 1/2 இன்ச்சு நான் வந்து கரெக்டான அளவு போட்டு 1/2 இன்ச்சு எக்ஸ்ட்ரா நான் விட்டுட்டேன். கையோட உயரம் அப்படித்தான் கரெக்டான அளவு எக்ஸ்ட்ரா தையலுக்காக நான் விட்டுருக்கிறேன். இப்போ எனக்கு கையோட நீளம் வந்து 6 இன்ச்சு, நான் 3 இன்ச்சு கம்மி பண்ணி நான் மார்க் பண்ணி நான் வரைஞ்சி வெட்டிக்கிறேன். கம்பல்சரி நம்ம இந்த மாதிரி பார்த்தே ஆகணும். 1.5 இன்ச் அளவு வச்சு நம்ம அந்த ரவுண்ட் ஷேப் பார்க்கலாம். நம்ம பின்னாடி நம்ம பேக் வெட்டணும் இல்லைங்க, அதுவும் கைக்கு போட்ட ஸ்லீவும் ரவுண்டும் நமக்கு மேட்ச் ஆகுதான்னு கண்டிப்பாக பார்க்கணும். எனக்கு கண்டிப்பாக மேட்ச் ஆகுது. அந்த ப்ளவுஸில் இருக்கிற அந்த ஷேப் எனக்கு அப்படியே தான் வருது. அதில் இருக்கிற அளவு நான் எக்ஸ்ட்ரா இருக்கிறத அப்படியே நான் விட்டுறேன். இப்போ அப்படியே நம்ம மார்க் பண்ணி கட் பண்ணிக்கலாம். இங்கேயும் நம்ம அர்க்காத் பண்ணிக்கலாம் பாருங்கள். கைக்கிட்டேயும் நம்ம வந்து அர்க்காத் பண்ணிக்கலாம், ஷோல்டர்கிட்டையும் அர்க்காத் பண்ணிக்கலாம். கை ஜாயின் பண்ணுற இடத்துலையும் நான் இவங்களுக்கு வந்து 1/4 இன்ச்சு கம்மியாக தான் குடஞ்சி வெட்டுறேன். ஏன்னா இவங்களுக்கு கொஞ்சம் இப்போ உடம்பு இளைச்சிக்கிச்சு. இவங்க உடம்பு ஷேப்பை பார்த்து தான் நான் கம்மியாக வச்சு வெட்டிட்டு மறுபடியும் பார்த்துட்டு தான் நான் வெட்டுவேன். ஃபஸ்ட் டைம் வெட்டி பார்த்துட்டு மறுபடியும் இன்னும் கொஞ்சம் எடுக்கலான்னு தோணுச்சு. அதனால் நான் இன்னும் கொஞ்சம் இன்னொரு 1/4 இன்ச்சு அளவுக்கு நான் எடுத்துக்கிறேன். உள் வளைவு அவ்வளோதான் எடுத்துக்கிட்டேன். இப்போ கையோட வேலை முடிஞ்சுது. நம்ம அப்படியே நீ ஃப்ரண்ட்டு பார்ட் எடுத்துக்கலாம். ஃப்ரண்ட்டு பார்த்தீங்கன்னா நம்ம முன்னாடி ஒரு 1/2 இன்ச்சு எல்லாத்துக்கும் கம்மி பண்ணி தான் ஆகணும். 1/2 இன்ச்சு கரைப்பகுதி தான் எங்கள் டாப்பு சுட்டில் என்னோடய என்னை பார்த்த மாதிரி கரை சைடு தான் இருக்குது. இப்போ பேக் வெட்டினது அப்படியே நம்ம வந்து ஜெராக்ஸ் எடுக்கிற மாதிரி எல்லாமே போட்டு எடுத்துடணும். நீங்கள் ஒரு ஸ்கேல் வச்சு நீங்கள் மார்க் பண்ணி பாருங்கள், கரெக்டாக இருக்கும்.
எல்லா அளவுகளுமே கரெக்டாக வந்து அந்த ஆம்கோல் கைக்கிட்ட கொஞ்சம் சின்ன சின்னதாக டாட் டாட்டாக வச்சு நீங்கள் எடுத்து பாருங்கள். தைய ஒரு அரை இன்ச்சு நான் எக்ஸ்ட்ரா விடுறேன். ஏன்னா நான் முன்னாடி டாட் பிடிப்பேங்கிறதுக்காக ஒரு அரை இன்ச்சு சேர்த்து விட்டுறேன். ஷோல்டருக்கும் அரை இன்ச்சு நான் விட்டுட்டு அரை இன்ச்சு விட்டதுலேருந்து தான் நான் வந்து முன் கழுத்து வந்து வரைஞ்சிக்கிறேன். மேலேருந்து நான் வைக்கலை, அரை இன்ச்சு விட்டதுலேருந்து தான் நான் எடுத்துருக்கிறேன். இப்போ அப்படியே நான் மார்க் பண்ணிக்கலாம் பாருங்கள். என்னோடய வீடியோவில் ஏதாவது குறைகள் இருந்தாலும் மன்னிச்சுக்குங்க. நான் ஏதோ ஒரு பேசுகிற விதத்தில் உங்களுக்கு வாய்ஸ் ஏதாவது சரியில்லைனாலும் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. போக போக அடுத்தடுத்த வீடியோவில் நான் கற்றுக்கிட்டு நான் உங்களுக்கு சொல்கிறேன். அந்த பட்டி தைக்கிறதுலேருந்து ஒரு அரை இன்ச்சு நான் கம்மி பண்ணிட்டேன். சைட்லேயும் நான் வந்து கரெக்டான அளவு வச்சு கீழே வந்து பட்டி ஜாயின் பண்ணுறதுக்காக அரை இன்ச்சு நான் விட்டுக்கிட்டேன். இப்போ முன்னாடி முன்பாகத்துக்கு முன் உயரம் ஒரு அரை இன்ச்சு நான் விட்டுட்டு அரை இன்ச்சு விட்டதுலேருந்து தான் நான் கீழே அரை இன்ச்சு தையலுக்காக விட்டுட்டு நான் மார்க் பண்ணிக்கிறேன். அப்படியே ஒரு முக்கோணம் வி ஷேப்பில் நான் எடுத்துக்கிறேன். இப்படி தான் நான் எல்லா ப்ளவுஸுக்கும் நான் எடுத்துகிட்ருக்கிறேன். இப்போ உள் வளைவுக்கும் நான் வந்து மேலேருந்து ஒரு 1 1.5 இன்ச் அளவுக்கு விட்டு நான் ஒரு அரை இன்ச் அளவுக்கு நான் எடுத்துக்கிறேன். அவ்வளோதாங்க. ப்ளவுஸ் கட்டிங் வந்து நம்ம புரிஞ்சு கட் பண்ணோம்னா ரொம்ப ஈஸி தான், ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க. உங்கள்கிட்ட கொடுத்துருக்கிற அளவுலேருந்து நீங்கள் அரை இன்ச் எக்ஸ்ட்ரா வச்சு நீங்கள் கட் பண்ணிங்கன்னா கரெக்டாக வரும். நீங்கள் போட்டு குழப்பிக்க வேண்டாம். என்னோடய வீடியோவில் உங்களுக்கு எதாவது டவுட் இருந்தாலும் கண்டிப்பாக கமெண்ட்டில் கேளுங்க. தொடர்ந்து என்னோடய வீடியோவுக்கு நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்கள். நீங்கள் அடுத்தடுத்து சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா எனக்கு இன்னும் கொஞ்சம் மோட்டிவேஷனாக இருக்கும். நான் இன்னும் யோசிக்கிறேன்னு நான் எப்படி நான் பேசி நான் கட்டிங் வீடியோ ஸ்டிச்சிங் வீடியோ போடணும்னு நான் நினைக்கிறேன். தொடர்ந்து உங்களோட சப்போர்ட்டுக்காக நான் காத்திருக்கிறேன். ப்ளீஸ் எனக்கு எல்லோரும் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இப்போ அவ்வளோதாங்க. இப்போ ஃப்ரண்ட்டும் பேக்கும் நம்ம வந்து அளவு வச்சு பார்க்கணும், நமக்கு கரெக்டாக இருக்குதா அப்படிங்கிறத நம்ம பார்த்துக்கணும். நான் எப்போவுமே வந்து ப்ளவுஸில் இருக்கிற அளவு நான் பார்க்க மாட்டேன். ஃப்ரண்ட்டு பேக் கட் பண்ணிட்டு தான் நான் பார்ப்பேன். எனக்கு 3 இன்ச் அளவு வருது, இங்கே 2.75 வருது. அவ்வளோதாங்க. இது அப்படியே நான் இதுலேயும் கரெக்டாக வருதான்னு பார்த்துக்கலாம். எனக்கு கரெக்டாக தான் வருது. இருந்தாலும் நான் வந்து தைக்கிறப்ப தான் நான் வந்து பட்டி வந்து கரெக்டாக மார்க் பண்ணி நான் கட் பண்ணிக்குவேன். இப்போதைக்கு கரெக்ட் ஒரு ரஃப்பாக தான் நான் வெட்டி எடுத்து வச்சுக்குவேன். பட்டி நான் கரெக்டாக கட் பண்ண மாட்டேன். இப்போ அதிலே கொக்கி பட்டிக்கும் வி பட்டிக்கும் பீஸ் இருக்குது, நம்ம அப்படியே கட் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். எனக்கு இதுலேயும் இன்னொரு பட்டிக்கு ஆகுற மாதிரி துணி இருக்கிறனால நான் அப்படியே ரஃப்பாக எடுத்து வச்சுக்கிறேன்.
கஸ்டமர் 1 மீட்ரு துணி கொடுத்ததுனால எனக்கு எந்த ஒரு டென்ஷன் இல்லாமல் நான் கரெக்டாக மைண்ட் ஃப்ரீயாக எனக்கு ப்ளவுஸ் கட்டிங் வந்து வந்துருச்சு. துணி கம்மியாக கொடுத்தா தான் ரொம்ப கஷ்டம். நான் இருந்தாலும் மேக்ஸிமம் 80 பாயிண்ட்டு நான் வாங்குறதே இல்லை. அது என்ன நினச்சாலும் சரி, என்னால் ஜாயின் போட்டு கொடுத்துட்டு கடைசியில் இவ தைச்சது நல்லா இல்லைன்னு சொல்லிடுறாங்க. நான் மேக்ஸிமம் நான் ப்ளவுஸ் வந்து நான் அதிகமாக சாதா ப்ளவுஸு, லைனிங் ப்ளவுஸ் வந்து நான் அதிகமாக ஸ்டிச் பண்ணுனதுனால நான் வந்து 80 பாயிண்டில் நான் வாங்குறதே இல்லைங்க. எத்தனை நாளாக தெரியுங்களா, நான் எத்தனை பேர்த்துக்கு நான் ப்ளவுஸ் அந்த மாதிரி கட் பண்ணி பத்தாமல் என் கை காசு போட்டு நான் எடுத்து தைச்சி கொடுத்துருக்குறேன். அதனால் நான் வந்து 80 பாயிண்ட்டுக்கு நான் வர மைண்ட் செட்டுக்கே நான் கொண்டு போகலை. 1 மீட்ரு கொடுத்தா நான் கரெக்டாக கச்சிதமாக தைச்சி கொடுப்பேன். இல்லைன்னா நான் முடியாதுன்னு நான் சொல்லிடுவேன். அது ஏன்னா நான் நிறைய பேர்த்துக்கிட்ட கேட்டு தெரிஞ்சு, அதாவது வீட்டில் தைக்கிற பெண்களாக இருக்கட்டும், இந்த மாதிரி கடை வச்சு தைக்கிற பெண்களாக இருக்கட்டும், அவங்களும் எல்லாருமே வந்து புலம்புறாங்க. சரி, நான் அந்த மைண்ட் செட்டுக்கு நாம் ஒரு தடவை தைச்சி கொடுத்துட்டோம்னா அதே பழக்கம் வந்துடும். என்னோடய வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி.